ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கம்பரின் சடகோபர் அந்தாதி. ஆழ்வாருடைய தாமரை மலர் போன்ற திருவடிகள் சம்சாரம் என்னும் துன்பத்தை அழிக்கின்றன. எங்கும் பரவிய கீர்த்தியை உடையவர் ஆழ்வார் என்று போற்றுகின்றார் கம்பர். சங்கப் புலவர்கள் ஆழ்வாரைப் போற்றி பாடிய பாடல். ஈயாடுவதோ கருடற்கெதிரே. ஈயாடுவதோ கருடற்கெதிரே, இரவிக்கு எதிர் மின்மினியாடுவதோ, நாய் ஓடுவதோ உருமிப் புலிமுன், நரி கேசரி முன் நடையாடுவதோ, பேய் ஆடுவதோ அழகு ஊர்வசி முன், பெருமான் வகுளாபரணன் அருள் கூர்ந்து ஓவாதுரை ஆயிர மாமறையின் ஒரு சொல் பொறுமோ உலகில் கவியே. இதன் பொருள், கருடன் உயரே பறப்பது போல ஈயால் பறக்க முடியுமா? சூரிய வெளிச்சத்தின் முன்னால் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் எம்மாத்திரம்? ஒரு புலி உருமிக்கொண்டு பாய்ந்து ஓடுவது போல ஒரு நாயால் ஓட முடியுமா? காட்டு ராஜாவான சிங்கம் கம்பீரமாக நடந்து வருவது போல ஒரு நரியால் நடக்க முடியுமா? தேவலோகத்தழகி ஊர்வசி நாட்டியம் ஆடுவது போல ஒரு பேயால் ஆட முடியுமா? அதுபோல வகுளமாலையை அணிந்த நம்மாழ்வார் அருள் கூர்ந்து 1000 பாடல்கள் கொண்ட தமிழ் வேதமான திருவாய்மொழியை அருளிச் செய்தார். உலகத்தில் உள்ள கவியெல்லாம் அந்த திருவாய்மொழியின் ஒரு சொல்லுக்கு ஈடாகாது. இப்படி தமிழ்ச்சங்க புலவர்கள் உட்பட எல்லோரும் வியந்து போற்றும் கீர்த்தியை உடையவர் ஆழ்வார் என்கிறார் கம்பர்.